இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு அருமையான திட்டம் பத்தி தான் பார்க்க போறோம். இந்திய குடிமக்கள் எல்லாருமே குறைந்த விலையில இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் மத்திய அரசு பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா இந்த ஸ்கீமை அறிமுகப்படுத்தி இருக்காங்க. இத PMSBY அப்படின்னு ஷார்ட்டா சொல்லுவாங்க. இது ஒரு முழுக்க முழுக்க விபத்து காப்பீடு திட்டம். ஒரு வருஷத்துல 20 ரூபாய் மட்டுமே செலுத்தி 2 லட்சத்துக்கான இன்சூரன்ஸ் பாலிசி நீங்க எடுத்துக்கொள்ள முடியும். இதுல பிரீமியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியா தான் கொடுத்திருக்காங்க. இந்த ஸ்கீமோட நேச்சர் முழுக்க முழுக்க ஆக்சிடென்ட் கவரேஜ் தான். ஸோ நம்ம பிரைவேட் இன்சூரன்ஸ் கம்பெனியிலிருந்து ஒரு 2000 3000 கொடுத்து இன்சூரன்ஸ் போட்டு இருப்போம். அதே தான் நம்ம கவர்மெண்ட் இங்க 20 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம கவர்மெண்ட் இங்க 20 ரூபாயில இந்த இன்சூரன்ஸ் பாலிசி அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ எல்லா மக்களும் பயனடையணும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இப்ப இந்த ஸ்கீமுக்கு நிறைய பேர் என்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் ஆட்டோமேட்டிக்கா நம்ம அக்கௌண்ட்ல இருந்து இந்த 20 ரூபாய் அப்படிங்கறது டெபிட் ஆயிடும். இன்சூரன்ஸ் போட்டிருக்கிறவங்க ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல இறந்துட்டாங்கன்னா அவங்க யாரு நாமினியா போட்டிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த அமௌண்ட் போயிடும். அதே மாதிரி 2 கை 2 கால் அதுக்கப்புறம் 2 கண் இல்லாதவங்க விபத்துனால ஏதாவது இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு 2 லட்சம் கிடைக்கும். 1 லட்சம் அப்படிங்கிறது பார்ஷியல் டிசபிலிட்டிக்கு கிடைக்கும். அதாவது ஒரு கை ஒரு கால் இல்லாதவங்க பார்ஷியல் டிசபிலிட்டியை கன்சிடர் பண்ணி அவங்களுக்கு 1 லட்சம் கிளைம் பண்ணி எடுத்துக்க முடியும். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த இன்சூரன்ஸ் ஸ்கீம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஒரு விபத்து காப்பீடு திட்டம். ஸோ இது விபத்துனால ஏதாவது ஆயிடுச்சுன்னா நம்ம இதுல கிளைம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப அடுத்து எதிர்பாராம நடக்கிற விபத்துகளுக்கோ இந்த இன்சூரன்ஸ் கவரேஜ் எடுத்துக்கலாம். இதுக்கான எலிஜிபிலிட்டி பார்த்தோம்னா 18 வயசுல இருந்து 70 வயசுக்குள்ள இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்க முடியும். இது எங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸ் மற்றும் பேங்க். ஸோ இங்க அங்க போய் இந்த ஸ்கீமுக்கு நான் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா அவங்களே ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ ஒரு வருஷம் ப்ரீமியம் கட்டிட்டு அடுத்த வருஷம் நீங்க ப்ரீமியம் கட்டாம இருந்தீங்கன்னா இந்த ஸ்கீம் உங்களுக்கு டிசேபிளா தான் இருக்கும். நெக்ஸ்ட் ப்ரீமியம் கட்டினாதான் இது ஆட்டோமேட்டிக்கா கண்டினியூ ஆகிடும். அமௌண்ட் கட்டாம இருந்தா அந்த வருஷம் நீங்க இன்சூரன்ஸ் எடுக்க எலிஜிபிளா இருக்க மாட்டீங்க. நம்ம டெத் ஆயிட்டோம்னா டெத் பெனிஃபிட் உங்க நாமினிக்கு போயிடும். எங்க இந்த பாலிசி எடுப்பீங்களோ அங்க போய் இதை அப்ரோச் பண்ணீங்கன்னா அவங்க ப்ராசஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணி உங்ககிட்ட அமௌண்ட் கொடுத்துருவாங்க. இப்போ விபத்து நடந்து 30 நாட்களுக்குள்ள நம்ம இந்த அப்ரோச் வந்து நம்ம பண்ணியிருக்கணும். அவங்க கிட்ட சொன்னா அவங்களே கைட் பண்ணி ப்ராசஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி கொடுப்பாங்க. டிசேபிலிட்டி ஆகிட்டேன்னா அதுக்கான சர்டிபிகேட் எல்லாம் கேட்பாங்க. பேங்க் பாஸ்புக், ஆதார், பேன் இந்த மாதிரி கேட்பாங்க. இப்போ இன்சூரன்ஸ் எடுத்தவங்க டெத் ஆகிட்டாங்கன்னா அந்த பணம் நாமினிக்கு போகணும்னா இன்சூரன்ஸ் எடுத்தவங்களோட டாக்குமெண்ட் கேட்பாங்க. பேங்க் பாஸ்புக், ஆதார், பேன் இந்த மாதிரிலாம் கேட்பாங்க.
அதுக்கப்புறம் நாமினியோட ஆதார் பேனும் கேட்பாங்க. இந்த ஸ்கீம்ல ஜாயின் பண்ணி 45 நாள் கழிச்சுதான் இந்த விபத்துக்கான கிளைமை நம்ம பண்ணிக்க முடியும். ஸோ இந்த திட்டத்துல சிறப்பான அம்சம் என்னன்னா, தற்கொலை தவிர அனைத்து விதமான இயற்கை பேரழிவுகளால் ஏற்படக்கூடிய டெத்துக்கு அப்புறம் டிசபிலிட்டி கவர் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு 70 வயசு ஆனா ஆட்டோமேட்டிக்கா இந்த திட்டம் கேன்சல் ஆயிடும். 70 வயசு வரைக்கும் தான் நம்ம நல்லா இது இன்சூரன்ஸ் எடுத்துக்க முடியும். வெறும் 20 ரூபா மட்டுமே கட்டி நம்மளோட லைஃபுக்கு நம்ம ப்ரொடெக்ஷன் பண்ணிக்க முடியும். ஸோ இந்திய குடிமக்கள் எல்லாருமே குறைந்த விலையில இன்சூரன்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லி நம்புறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.